இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான ஒரு முறையில் மத்தி மீன் குழம்பு சிம்பிளான முறையில் வச்சு காட்ட போகிறேன். அது எப்படி வைக்கலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இந்த மீன் குழம்பு சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தான் வைக்க போகிறேன். ஒரு ஐம்பது கிராம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நாட்டு வடகம் எடுத்திருக்கேன், வடகம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நசுக்கி வச்ச முழு பூண்டு ஒன்று போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா சிவந்து வரட்டும். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வந்து வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சிவந்து வரணும். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். தக்காளி மீடியமான சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மீன் குழம்புக்கு கொஞ்சம் தக்காளி அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நான் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வாங்குச்சோ அதுக்கு மாதிரி தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு நூறு கிராம் புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்பை நல்லா நம்ம கூட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடரு, ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள். இப்போ இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம்.
ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தக்காளியை அதில் போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு வீட்டு மிளகாத்தூள் தான் நான் யூஸ் பண்ணுவேன். வீட்டு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம், ரெண்டு டீஸ்பூன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வரணும் வெங்காயம் தக்காளி. அதுக்கு அதுக்கப்புறம் தான் குழம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ குழம்பு ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த மத்தி மீன் குழம்புக்கு நான் மாங்காய் போட்டு வைக்க போகிறேன். இப்போ மா குழம்பு நல்லா சுண்டிட்டு தான் பார்க்கலாம். பார்த்துட்டோன்னா மாங்காய் போட்டு. இப்போது குழம்பு சுண்டி இருக்கா பார்க்கலாம். குழம்பு நல்லா சுண்டி வருது. இப்போ கட் பண்ணி வச்ச மாங்காவை நம்ம போட்டுக்கலாம். மாங்காய் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மீனை. இப்போ இந்த மீனை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ மீனை போட்டு லைட்டாக, ரொம்ப கிண்டி விடத்தால லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ மீன் போட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே ச சிறு தீயில நல்லா கொதிக்கட்டும்.
சூப்பரான ஒரு முறையில் மத்தி மீன் குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம இறக்கிக்கலாம். சூப்பரான ஒரு முறையில் மத்தி மீன் குழம்பு சிம்பிளான முறையில் வச்சுருக்கேன். நீங்களும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.